Hello friends, welcome to Athirath Vlogs. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது தாஞ்சூரில் இருக்க தஞ்சாவூரில் இருக்க Tanjore Palace. So பேலஸ்ங்கிறப்போ நீங்கள் ஒரு டிப்பிக்கல் பேலஸ் மாதிரி நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. பேலஸை வந்து இவங்க ஒரு ஆர்ட் கேலரி மாதிரி கன்வெர்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கார் பார்க்கிங் இருக்குது. அது பண்ணிவிட்டு நீங்கள் இதுதான் வந்து நம்ம என்ட்ரன்ஸ்க்கு போகிற வழி. இங்கேயே பார்த்தீங்கன்னா ஸ்கூலும் இருக்குது. இதுதான் வந்து என்ட்ரன்ஸு. ஸோ இதுக்கு வந்து என்ட்ரி டிக்கெட்டும் இருக்குது. ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இதுக்கு பேர் வந்து ஆயுத கோபுரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து அந்த பேலஸில் ஒரு பார்ட்டு ஆயுத கோபுரம். பக்கத்துலேயே வந்து இன்னொரு மண்டபம் மாதிரி ஒன்று இருக்குது. அது வந்து ஜஸ்ட்டு பெயிண்டிங் மட்டும் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதனால் நான் வந்து அதை எதுவும் கவர் பண்ணலை. இதில் பார்த்தீங்க அப்படின்னா விதவிதமான அந்தந்த காலத்துக்கான சாமி சிலைகள் இதை வந்து நீங்கள் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த கோபுரம். இதை சுற்றியும் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து இந்த சாமி சிலைகளை வந்து கிடைச்ச சிலைங்களை நல்லா வந்து மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் அந்த கோபுரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னுமே கொஞ்சம் நல்லா மெயின்டைன் பண்ணணும். இது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ரெண்டு ஹால் இருக்குது. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா அந்த சரபோஜி மன்னர் அந்த சிலையை வந்து வச்சுருக்காங்க. இன்னொன்றில் பார்த்தீங்க அப்படின்னா பழங்காலத்தில் அந்த நம்ம ஸ்டாம்ப் கலெக்ஷன் மாதிரி காயின் கலெக்ஷன், திப்பு சுல்தான் யூஸ் பண்ண காயினு, ஈரானில் யூஸ் பண்ண காயின், அந்த மாதிரி காயின் கலெக்ஷன், நடராஜர் சிலைங்க, விதவிதமான சிலைங்க, அது எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி இந்த ஆர்ட்டு இதிலெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதுக்காக இதை போய் வந்து பார்க்கலாம். பட் நீங்கள் பேலஸ் வந்து நம்ம மைசூர் பேலஸ் மாதிரி இல்லை திருமலை நாயக்கர் மாதிரி மஹால் மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அந்த அளவுக்கு இங்கே இல்லை. இப்போ இந்த ஹால் மட்டும்தான் இவ்வளோ கலைநயத்தோடு இப்படி இருக்குது. மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நார்மலாக இருந்து இந்த மாதிரி ஒரு கண்ணாடி இதில் இந்த செல் சின்ன சின்ன சிலைங்க நீங்கள் சைடில் பார்க்கலாம்ல, அதை வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து சரபோஜி ராஜாவோட அந்த சிலை. நிறைய என்ன சொல்கிறாங்கன்னா நிறைய வந்து அழிஞ்சிருச்சு, இருந்தது எல்லாமே வந்து அழிஞ்சிருச்சு. அது இல்லாமல் அப்போ அந்த ராஜா இருந்ததை வந்து சரபோஜி மன்னர் வந்து நிறைய மாற்றிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாமே வந்து இப்போ கொஞ்சம் ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. ரெனோவேட் பண்ணி ஓரளவு மெயின்டைன் பண்ணுறாங்க. பட் இன்னுமே வந்து கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் தேவை. ஸோ இந்த ரெண்டு ஹால் நீங்கள் பார்த்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா மேலே கோபுரத்துக்கு நீங்கள் போகலாம். ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் டாப் வரைக்கும் போகலாம். இப்போ வந்து வழியெல்லாம் அடைச்சிட்டாங்க. நீங்கள் ஜஸ்ட் மேலே போயிட்டு பார்த்துட்டு வரலாம், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த டாப் வரைக்கும் போகிறப்போ இதான் வந்து அந்த படிக்கட்டு. அந்த தஞ்சாவூர் சிட்டி வியூ ஃபுல்லாகவே பார்க்கலாம். தஞ்சாவூர் பெரிய கோயில் வந்து அவ்வளோ அழகாக தெரியும். இப்போ அடைச்சிட்டதுனால நம்ம அதெல்லாம் எதுவுமே பார்க்க முடியாது.
இந்த மாதிரி இந்த மேலே இருக்க இந்த ஸ்ட்ரக்சரை மட்டும் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு இதை பார்த்தீங்க அப்படின்னா வேல், சுறாவோடைய ஒரு பெரிய திமிங்கலம், சுறா இல்லை திமிங்கலத்தோட எலும்புக்கூடு, அதை வந்து இங்கே வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆக மொத்தத்தில் இது ஒரு மியூசியமாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் தஞ்சாவூர் சைட் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா ஒரு டூ ஹவர்ஸ் இதில் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாம். இதில் வந்து நிறைய உங்களுக்கு வாங்க வேண்டிய ஐட்டங்கள் அதெல்லாம் வந்து பக்கத்தில் ஷாப் இருக்குது, அங்கே கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இதான் வந்து அந்த மேலே அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போய் பார்க்குற வியூ. இதுக்கு மேலே நம்ம போக முடியாது. இங்கே பாருங்கள், இங்கே வெளியே அடைச்சிட்ருக்காங்க. இதுக்கு மேலே நம்ம போக முடியாது. அவ்வளோதாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.